வாஸ்து பிரகாரம் பூஜை ரூமை எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய வீட்டில் எந்த மூலையில் இருந்தால் அந்த வீடு வந்து நல்ல விருத்தங்களை தரும் அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். சொந்த வீடு கட்டுறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக வீடு கட்டும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை அறைக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி அவங்க வந்து அந்த பூஜை அறையை வைக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடுகளில் அவங்க குடி இருக்க இருக்க பார்த்திங்கன்னா மென்மேலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ பூஜை அறை எங்கே இருக்கணும் அப்படின்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறை இருக்க வேண்டிய இடம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஈசானி மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்தில் வந்து இருந்தால் ரொம்ப சிறந்த ஒரு அமைப்பு. ஈசானி மூலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு அப்படிங்கிற அமைப்பு. அந்த வடகிழக்குடைய மூலையில் பூஜை அறை வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா அடுத்த அமைப்பு என்னென்னா வடகிழக்கு மூலையிலிருந்து கிழக்க ஒட்டுன மாதிரி அதே அறையை ஒட்டுன மாதிரியே அந்த கிழக்கு பகுதியில் வந்து வைக்கலாம். இல்லை அதே அப்படியே ஒட்டுன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பகுதியில் வைக்கலாம். இந்த மூன்று அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மிக மிக சிறந்த அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கையும் தென்மேற்கையும் இணைக்கக்கூடிய அந்த நீள்கோடு அப்படின்னு கிராஸ் கோடு மாதிரி இப்படி போட்டிங்கன்னா வடகிழக்கையும் தென்மேற்கையும், அதாவது பார்த்திங்கன்னா ஈசானி மூலையும் குபேரன் மூலையும் இணைக்கக்கூடிய கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த கோடு எங்கெல்லாம் வருதோ அந்த இடங்களை வந்து மையப்படுத்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறைகளை போட்டுக்கலாம். அப்போ குபேரன் மூலையிலையும் வந்து நம்ம பூஜை அறை போடுவதற்கு அமைப்பு இருக்குது. அதாவது முதல் அமைப்பு அப்படிங்கிறது ஈசானி மூலை, இரண்டாவது அமைப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குபேரன் மூலைகளிலும் போட்டுக்கரலாம். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா மையப்பகுதிகளையும் போட்டுக்கலாம். இப்போ பெரிய வீடு பங்களா டைப்பில் கட்டுறாங்க அப்படின்னீங்கன்னா அந்த ஈசானி மூலையையும் குபேரன் மூலையும் இணைக்கக்கூடிய அந்த கோட்டில் மையப்பகுதி வரும் இல்லைங்களா, அந்த மையப்பகுதியிலையும் நம்ம வந்து பூஜை அறை போட்டுக்கரலாம். இதுக்கு மேலே நிறையா விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் கேள்விகளாக கேளுங்க, உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நாம் அதுக்கு பதில்களை வந்து உங்களுக்கு வழங்கலாம்.
அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. நன்றி, வணக்கம்.